நாட்டில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் மற்றும் முன்னாள் ஜனாதிபதிகள் என அனைவருக்கும் சட்டம் சமமானதென பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபாலா இன்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று கைது செய்யப்பட்டுள்ள நிலையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். குற்றம் செய்திருந்தால் அவர்களை நீதியின் முன் நிறுத்த நாங்கள் ஒருபோதும் தயங்க மாட்டோம். சட்டத்தை அமுல்படுத்துவது அந்தஸ்தை அடிப்படையாக கொண்ட ஒன்றல்ல. குற்றம் நிகழும் போது பாதிக்கப்பட்டவர்கள் மீது சட்டம் அமுல்படுத்தப்பட வேண்டும். அதுதான் தேசிய மக்கள் சக்தியின் முக்கிய நோக்கம் என தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட கொட்டடி பகுதியில் உள்ள தனியார் காணி ஒன்றில் இன்று பெருமளவான ஆயுதங்கள் மீட்கப்பட்டுள்ளன. குறித்த பகுதியில் உள்ள தனியார் காணி ஒன்றில் வெடிபொருட்கள் அவதானிக்கப்பட்டது. இது குறித்து யாழ்ப்பாணம் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்ட நிலையில் இதனை போலீசார் யாழ்ப்பாணம் நீதிமன்றத்தின் கவனத்திற்கு கொண்டு சென்றனர். அந்த வகையில் இன்றைய தினம் குறித்த வெடிபொருட்களை மீட்கும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன. இதுவரை முப்பத்தி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கிகளும் அதற்கு பயன்படுத்தும் ஐயாயிரம் தோட்டாக்களும் மீட்கப்பட்டுள்ளன. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குற்றப்புலனாய்வுத்துறை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் சிலர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அதிரடியாக படையெடுத்துள்ளனர். இதனால் குற்றப்புலனாய்வு திணைக்கள வளாகம் மற்றும் கொழும்பு நீதிமன்றம் அருகே பரபரப்பான சூழல் ஏற்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு வாக்குமூலம் அளிப்பதற்காக இன்றைய தினம் முன்னிலையாகியிருந்த நிலையில் கைது செய்யப்பட்டுள்ளார். ரணில் விக்ரமசிங்க தமது பதவிக்காலத்தில் தமது மனைவி பேராசிரியர் மைத்ரி விக்ரமசிங்கவின் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக அரசாங்க நிதியை பயன்படுத்தி லண்டனுக்கு சென்றமை தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை முன்னெடுத்திருந்தது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்படாவிட்டால் தனது இணையதளத்தை நிறுத்திவிடுவதாக தெரிவித்த சுதா என்ற யூடியூபர் தன்னை தகாத வார்த்தைகளில் திட்டி தீர்த்த காணொலியை நாடாளுமன்ற ஒழுக்காற்று குழுவில் சமர்ப்பித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். சுதா என்பவர் அண்மையில் பிரதமர் கருணியிடம் கைகுலுக்கி கதைக்கும் காணொலி இருக்கிறது. அத்தோடு அவர் ஜனாதிபதியுடன் நெருங்கி பழகியவர். அவர்தான் தேசிய மக்கள் சக்தியின் கொள்கை பரப்பு செயலாளர் போல் தெரிகிறார். அதனால் எதுவும் நடவடிக்கை எடுக்கவில்லை. அத்தோடு தேசிய மக்கள் சக்தியின் முன்வரிசை உறுப்பினர்கள் காரில் வருகின்றனர். பின்வரிசை உறுப்பினர்கள் ஊருக்கு செல்ல காரில்லை என என்னிடம் கூறுகின்றனர். இதையெல்லாம் நினைத்தால் வெட்கமாக இருக்கிறது. பெயர் குறிப்பிட நான் விரும்பவில்லை என குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே கைதானதை தொடர்ந்து அவர்களுக்கு வழங்கப்பட்ட அழைப்பு நகலை ஐக்கிய தேசிய கட்சி அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டுள்ளது. பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் ஜான் ராப்ரி கையொப்பமிட்ட அழைப்பிதழ் ஜனாதிபதி விக்ரமசிங்க மற்றும் முதல் பெண்மணிக்கு அனுப்பப்பட்டது. மேலும் செப்டம்பர் இருபத்தி ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று வோல்வர்காம்டனில் உள்ள பல்கலைக்கழக வளாகத்தில் நடந்த பட்டமளிப்பு மதிய உணவு விருந்தில் அவர்கள் பங்கேற்பது குறித்தும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
விக்ரமசிங்க அரசு நிதியை முறையற்ற முறையில் பயன்படுத்தவில்லை என்று கட்சி வலியுறுத்தி குற்றச்சாட்டுகளை அவர் முன்பு மறுத்ததை மீண்டும் வலியுறுத்தியுள்ளது. பாதுகாப்பு செலவுகள் உட்பட செலவிடப்பட்டதாக கூறப்படும் குற்றச்சாட்டுகளின் பேரில் இன்று குற்றப்புலனாய்வுத் துறையால் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டுள்ளார். வரலாற்றில் முதன்முறையாக இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குற்றப்புலனாய்வு துறையினரால் இன்று பிற்பகல் கைது செய்யப்பட்டார். இலங்கை வரலாற்றில் முதன்முறையாக ஒரு முன்னாள் ஜனாதிபதி கைது செய்யப்பட்டது இதுவே முதல் சந்தர்ப்பமாகும். கடந்த காலங்களில் முன்னாள் ஜனாதிபதிகளின் சிறப்புரிமையை கொண்டு பல குற்றச் செயல்கள் வழிவந்த அரசாங்கங்களால் விசாரணை கூட செய்யப்படாத சந்தர்ப்பங்கள் உண்டு என்று அரசியல் ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். எனினும் ஊழல் குற்றச்சாட்டுக்குள்ளான எந்த ஒரு அரசியல்வாதியும் தகுதி தராதரமின்றி கைது செய்யப்படுவர் என்ற பிரச்சாரத்தை பிரதானமாக கொண்டு ஆட்சிக்கு வந்த அனுர அரசாங்கம் தொடர்ச்சியாக பல்வேறு அரசியல்வாதிகளை கைது செய்து வந்தது. மஹிந்தானந்த அலுத்கமகே மற்றும் நளின் பெர்னாண்டோ ஆகியோருக்கு இருபது வருடங்களுக்கு மேற்பட்ட சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டது. இந்த அடிப்படையில் ரணில் விக்ரமசிங்கே கைது செய்யப்பட்ட இந்த சம்பவம் வரலாற்றில் சுட்டிக்காட்டப்படும் தனித்துவம் மிக்கது என்பதுடன் இலங்கை அரசியலில் அதிர்வலைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாகவும் பார்க்கப்படுகிறது. வரலாற்றில் எந்தவொரு முன்னாள் ஜனாதிபதியும் கைது செய்யப்படாத இலங்கையில் முதன்முறையாக ரணில் விக்ரமசிங்கே கைது செய்யப்பட்ட சம்பவத்தின் ஊடாக வரலாறு திருத்தி எழுதப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பிணை மனு கோட்டை நீதவான் நீதிமன்றில் பரிசீலிக்கப்பட்டு வரும் நிலையில் அங்கு முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன வருகை தந்துள்ளார். இந்த நிலையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பிணை மனு மீதான உத்தரவு அறிவிப்பை அரை மணி நேரத்திற்கு ஒத்திவைப்பதாக கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றம் அறிவித்துள்ளது. இவ்வாறானதொரு பின்னணியில் ரணில் விக்ரமசிங்கவின் பிணை மனு கொழும்பு கோட்டை நீதவான் நிலுபுலி லங்காபுர முன்னிலையில் பரிசீலிக்கப்பட்டது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே கைது செய்யப்படுவதற்கு எதிராக ஒரு பௌத்த பிக்கு தலைமையிலான குழுவினர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு முன்னால் கூடி நின்று குழப்பத்தில் ஈடுபட்டுள்ளனர். அதில் கலந்து கொண்டிருந்த பௌத்த பிக்கு ஒருவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது, நாட்டில் அரசியலில் பெரும் பங்காற்றிய ஒரு தலைவரை இவ்வாறு இழிவுபடுத்துவது ஏற்றுக்கொள்ள முடியாத காரணமாகும். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தை ஆரம்பித்தவரும் இவராவார். ஒரு குற்றவாளி அல்லது மோசடிக்காரராக இருந்தால் இவ்வாறான நிறுவனங்களை ஆரம்பித்திருக்க மாட்டார். இவ்வாறான ஒரு அரசாங்கத்தை நாம் ஏற்படுத்திக் கொண்டதை நினைத்து வெட்கப்படுகிறோம் என்று தெரிவித்துள்ளார்.